தரையிறங்க முடியாமல் தவித்த உதயநிதி விமானம். உதயநிதி ஸ்டாலின் சென்ற விமானம் தரையிறங்க முடியாமல் சுமார் நாற்பது நிமிடம் தவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. சேலத்திற்கு அவர் விமானத்தில் சென்றபோது மோசமான வானிலை காரணமாக நடுவானில் ஆறு முறை வட்டமடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் பிற்பகல் மூன்று புள்ளி இரண்டு ஐந்து மணிக்கு இறங்க வேண்டிய உதயநிதி பயணித்த விமானம் மாலை நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து மணிக்கே கீழே தரையிறங்கியதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவை சொந்த மண்ணில் வீழ்த்த வேண்டும் அக்தர். சொந்த நாட்டில் இந்திய அணியை தோற்கடிக்க வேண்டும் என பாக் முன்னாள் வீரர் சோயப் அக்தர் தெரிவித்துள்ளார். சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் பங்கேற்க என் பாக் வரவில்லை என்பதற்காக விமர்சிக்க விரும்பவில்லை என்ற அவர், இந்தியாவை அதன் சொந்த மண்ணில் வீழ்த்துவதே பாகிஸ்தான் அணி கொடுக்கும் சிறந்த பதிலடியாக இருக்கும் என்றார். கிரிக்கெட்டில் அரசியல் கலப்பை விரும்பவில்லை, அதை தவிர்க்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். இந்தியா வாங்க புதின், மோடி அழைப்பு. இந்தியா வருமாறு புதினுக்கு மோடி அழைப்பு விடுத்துள்ளார். பரஸ்பரம் இந்தியா ரஷ்யத் தலைவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் பிற நாட்டில் சுற்றுப்பயணம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி புதினை மோடி அழைத்துள்ளார். இதையேற்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆரம்பத்தில் அவர் இந்தியா வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி வந்தால் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு உக்ரைன் போர் தொடங்கிய பிறகு இந்தியாவில் புதின் மேற்கொள்ளும் முதல் பயணமாக கருதப்படும். ஆடி கார் விலை உயருகிறது, எவ்வளவு தெரியுமா? வருகிற ஜனவரி மாதம் முதல் கார்கள் விலையை உயர்த்த ஜெர்மனியின் ஆடி நிறுவனம் முடிவு செய்துள்ளது. ஆடி நிறுவன இந்திய பிரிவு தலைவர் பல்பீர் சிங் தில்லான் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், செலவீனம் அதிகரிப்பால் ஜன ஒன்று முதல் மூன்று சதவீதம் விலை உயர்த்தப்படுகிறது என கூறப்பட்டுள்ளது. பிஎம்டபிள்யூ, மெர்சிடிஸ் பென்ஸ் ஆகியவை அண்மையில் கார் விலையை உயர்த்தின. இதையடுத்து ஆடியும் விலை உயர்வை அறிவித்துள்ளது. இந்த ஆப்களை உடனே டெலிட் செஞ்சிருங்க. மாகஃபி எனும் பாதுகாப்பு நிறுவனம் நடத்திய ஆய்வில் சில மோசடி ஆப்கள் கண்டறியப்பட்டுள்ளன. அதன்படி கீழ்கண்ட ஆப்கள் நம் செல்போனில் உள்ள வங்கி விவரங்கள், யூபிஐ பாஸ்வேர்டு, போட்டோ, வீடியோவை திருடி ஹேக்கர்களுக்கு அனுப்பிவிடுமாம். ரூபிய கிலாட், தானா கேர், கிரெடிட்கு உவாங் ஒன்லைன், தானா கிலாட், பிஞ்சாமன் கேசில், cash loan, Paytm, Rapid finance, பிரெட்பவஸ் வேணா மணி ஆகிய ஆப்களை உடனே டெலிட் செய்யுங்க.